Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய புது புது கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே இன்ஸ்டண்ட்டாக பாதாம் மில்க் செய்கிறதுக்காக அந்த பாதாம் மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, அதை வந்து நம்ம பாலோடு சேர்த்து கலக்கும் போது பால் வந்து நமக்கு நல்லா திக்காக இருக்காது, ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம பாதாமை ஊற வச்சு அரைச்சி பாதாம் மில்க் செஞ்சால் எந்த அளவுக்கு திக்காக இருக்குமோ அதே மாதிரி நல்ல திக்காக இருக்கும். ஸோ என்ன சேர்க்கணுன்றதை பார்க்கலாம். நம்ம எப்போவுமே பாதாம் மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பருப்பெல்லாம் வறுத்து அரைப்போமோ எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இது கூட நான் வந்து சுகர், ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிட்டேன். இப்போ பாலோட திக்னஸை கூட்டுறதுக்காக நம்ம இதோட சேர்க்க போகிற ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா பால் பவுடர் தான். ஒரு கப் அளவுக்கு நீங்கள் பாதாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா 3/4 கப் பால் பவுடர் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பாதாம் மட்டும் சேர்த்து அரைக்க மாட்டோம்ல, இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக முந்திரி பிஸ்தாவும் சேர்த்துருப்போம். ஸோ 3/4 கப் அளவுக்கு பால் பவுடர் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அரைச்சதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பால் பவுடர் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் சேர்த்தோன்னா பால் வந்து நமக்கு நல்லா திக்காகவும் க்ரீமியாகவும் இருக்கும். நம்ம கடைகள்லாம் பாதாம் மில்க் குடிப்போம்ல, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இங்கே நான் வந்து 4 கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறதுனால ஒரு பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ்க்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலும் போதும், நல்லா திக்காக க்ரீமியாக வரும். இதில் நான் வந்து மஞ்சள் சேர்த்துருந்ததுனால ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் மஞ்சள் கலர் நல்லா இறங்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் க்ரீமியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் பால் பவுடர் சேர்த்ததில்லை அப்படின்னா ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்லேயும் சரி திக்னஸ்லேயும் சரி உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம உளுந்த வடையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா உளுந்தை வந்து நல்லா பொங்க பொங்க அரைச்சிட்டு அது கூட வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம், மிளகெல்லாம் சேர்த்து உளுந்த வடை செய்வோம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது கூட நான் வந்து கீரையும் சேர்த்து செய்ய போகிறேன். பொதுவாகவே நம்ம வந்து கடலை பருப்போடு தான் கீரையை சேர்த்து கீரை வடையாக செய்வோம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் உளுந்து மாவோட சேர்த்து செய்ய போகிறேன். எப்பயும் போல் உளுந்தை நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து மிளகு சேர்ப்போம்ல, அந்த மிளகு அப்படியே முழுசாக சேர்த்துறாம இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா குழந்தைங்களாம் இருந்தாங்க அப்படின்னா மிளகு அப்படியே தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா தனியாக எடுக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க.
கொஞ்சமாக சீரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். எந்த கீரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி முருங்கைக்கீரை இருக்குது, ஸோ இது சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் கீரை சேர்க்கும் போது தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேருங்க. இல்லைனா மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிரும். அடுத்து நமக்கு வடை போடுறதுக்கு கரெக்டான ஷேப்பில் வராது. ஸோ தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கையாலேயே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அடிச்சடிச்சு விட்டு கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வடை போட்டுக்கலாம். இந்த கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லை. முருங்கைக்கீரை தானே, நம்ம அப்படியே போட்டு செஞ்சுக்கலாம். இந்த வடையோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி சூப்பராக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் வேண்டான்னு சொல்லாமல் ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாம் பாட்டில், ஊறுகாய் பாட்டிலாம் நம்ம கடையிலேருந்து வாங்கணும்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய சீலை பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மூடியை ஓப்பன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. மூடி வந்து நல்லா டைட்டாக மாட்டியிருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு திருகி இதை திறக்க ட்ரை பண்ணாலும் வரவே இல்லை. ஸோ ஒரு சூப்பரான டிப் ஒன்று பார்த்துருக்கேன். அந்த டிப் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து வெது வெதுப்பாக இருக்கக்கூடாது, நல்ல சூடாகவே இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டு அடுத்து இந்த பாட்டிலை நம்ம வந்து தலைகீழ பிடிச்சி இந்த பாட்டிலோட மூடி மட்டும் இந்த தண்ணியில் படுற மாதிரி வைக்கணும். தண்ணி வந்து நிறையவும் ஊற்ற வேண்டாம், இந்த மூடியோட அளவுக்கு மட்டும் ஊற்றுனா போதும். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து இந்த மூடியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் நம்ம தொடச்சி எடுத்துட்டு இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மூடி வந்து நல்ல சூடாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக திறக்கணும். ஈஸியாக திறக்க வந்துருச்சு பாருங்க. எதனால் அப்படின்னா இந்த மூடி வந்து ஒரு மெட்டலை நம்ம வந்து சுடு தண்ணியில் வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் விரிவடையும். ஸோ விரிவடையும் போது நமக்கு மூடி வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து திறந்துடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பாட்டிலை தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறமா ஒரு துணி வச்சு தண்ணி எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக தொடச்சிடணும். ஏன்னா ஜாமில் ஊறுகாலெல்லாம் உள்ளே தண்ணி போயிடுச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோட கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சப்பாத்தி மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அடுத்த நாளே நம்ம எடுத்து பார்த்தோம்னா மேலே இருக்கக்கூடிய லேயர் ஃபுல்லாக ரொம்ப காஞ்சு போய் கருப்பான மாதிரி இருக்குது. ஸோ மாவு வந்து எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ பிசைஞ்ச மாதிரியே இருக்கணும், எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. கூடவே இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகணும், அந்த மாதிரி டிப்பு தான் நீங்கள் சொல்லணும்னு. 100% ஒர்க் அவுட் ஆகிற டிப். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம எப்போவுமே கொஞ்சம் கூட காற்று போகாத மாதிரி நல்ல ஏர்டைட்டான கண்டெய்னர் தான் எடுத்துருக்கணும். நான் இங்கே எடுத்துருக்கிறது வந்து நல்ல ஒரு கிளாஸ் கண்டெய்னர். இதோட மூடி பார்த்தீங்கன்னா நல்ல டைட்டாக இருக்கும். நம்ம அழுத்தி திறந்தால் தான் திறக்கவே வரும். அடுத்ததாக இது வந்து சின்னது. இதோட மூடியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் கூட காற்று போகாது. ஸோ இந்த மாதிரி ஏர்டைட்டான டப்பா ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க.
இப்போது இதில் நம்ம வந்து மாவு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக இதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணும்போது மேலே இருக்கக்கூடிய லேயர் வந்து காயாமல் கலர் மாறாமல் இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து அப்படியே தான் வச்சுருக்கேன். இந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு கிட்டத்தட்ட 1.5 நாளைக்கு மேலே ஆச்சு. இதை எடுத்து உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள். மாவோட கலர் வந்து சுத்தமாக மாறவே இல்லை, நம்ம வச்ச மாதிரியே தான் இருக்குது. இதை வந்து நான் இப்போ தான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஒரு 20-25 நிமிஷம் நம்ம வெளியில் வச்சுருந்தோம்னா சில்னஸ் எல்லாம் போயிட்டு பழைய மாதிரி நமக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி போட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ட்ரிக்கே காற்று போகாத டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். மேலே இருக்கக்கூடிய லேயரில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி வைக்கணுங்கிறது தான். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் காய்கறி கட் பண்ணுறதுக்கு எல்லாருமே இந்த மாதிரி மர கட்டிங் போர்டு தான் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கட்டிங் போர்டெல்லாம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா அங்கங்கே லைட்டாக கருப்பு கருப்பாக ஆக ஆரம்பிச்சிரும். என்னோடய போர்டில் பாருங்கள், இந்த அடிப்பகுதி வந்து ஃபுல்லாகவே கருப்பாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இதை கழுவிட்டு நான் செவத்தில் அப்படியே சாத்தி வைக்கும்போது அடியில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் காயாமலே இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அடி ஃபுல்லாகவே கருப்பாக இருக்குது. ஸோ மர கட்டிங் போர்டில் இருக்கக்கூடிய இந்த கருப்பாக இருக்கக்கூடிய இடத்த எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா உப்பு தாள் தான். இதை வந்து பெரும்பாலும் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். ரேட்டும் ரொம்ப கம்மி தான். ரொம்ப பெரிய பீஸ் எல்லாம் நமக்கு தேவைப்படாது. இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் இருந்தாலே போதும். இதை வச்சு கருப்பாக இருக்க இடம் ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இதை வச்சு நம்ம தேய்க்க தேய்க்க மரம் வந்து நல்லா தேய்ஞ்சிக்கிட்டே வரும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல பவுடராக வரும். சப்போஸ் உங்களோட கட்டிங் போர்டு வந்து ரொம்ப புதுசு, மேலே மட்டும்தான் லைட்டாக கரையாக இருக்குது அப்படின்னா இதை வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போயிடும். ஏன்னா மேல் பகுதியில் மட்டும்தான் உங்களுக்கு கலர் மாறி இருக்கும். ஆனால் என்னோடய கட்டிங் போர்டு வந்து நான் கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கும் மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா அந்த அடிப்பகுதி வந்து உள்பக்கமுமே ரொம்ப கரையாக தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அடுத்து நீங்கள் எப்பயும் போல் இதை தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கட்டிங் போர்டு வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரியே க்ளீனாக இருக்கும். இது வந்து இந்த கட்டிங் போர்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா மர பொருட்களுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மர கரண்டியில் யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம்லாம் லைட்டாக கலர் மாறி இருக்குல்ல, ஸோ இதை மட்டும் நான் தேய்ச்சி காட்டுறேன். தேய்ச்ச உடனே உங்களுக்கு தெரியும் நல்லா டக்குன்னு போயிருச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன உப்புத்தாள் இருந்தாலே போதும், மரப்பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கூட கரைப்படாமல் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். போடுற கண்ணாடி தான் எடுத்திருக்கேன். இந்த கண்ணாடியெல்லாம் புதுசாக வாங்கும்போது இதில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். இதுவே நாளாக நாளாக இதில் நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இதில் நிறைய கைரேகைலாம் விழுந்து ரொம்ப அழுக்காக இருக்கும்.
ஸோ இந்த கண்ணாடியை நம்ம மறுபடியும் நல்ல புதுசு மாதிரி எப்படி பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா வாஸ்லின் தான். இந்த வாஸ்லின் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது கூடவே ஒரே ஒரு பட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பட்ஸ் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காட்டன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வாஸ்லினை கொஞ்சமாக எடுத்துட்டு கிளாஸில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாஸ்லேயுமே கிளாஸோட ரெண்டு பக்கமும் நம்ம வந்து வாஸ்லின் அப்ளை பண்ணணும். கிளாஸோட ஓரத்துலலாம் ரொம்ப அழுக்கு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த கண்ணாடி வாங்கும்போது கூடவே சேர்ந்து நல்ல ஒரு சாஃப்டான துணி கொடுத்துருப்பாங்கல்ல, அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துணி இல்லை அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துணி வச்சு கண்ணாடி ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுறலாம். கண்ணாடியோட ஓரத்துலலாம் கொஞ்சம் அழுத்தி தொடங்க. ஸோ அழுக்கு எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், கண்ணாடி வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இதில் கொஞ்சம் கூட கைரேகை, அழுக்கு, ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. நம்ம புதுசாக வாங்கும் போது இந்த கிளாஸஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.